வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு வந்து 100% இயற்கையான முறையில் முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு நீங்கிறதுக்கான வழிமுறை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி, ஹார்மோனல் இம்பேலன்ஸு, அடுத்து பிம்பிள்ஸ் மார்க்ஸ், இதனால் ஃபேஸில் நிறைய dark spots இருக்கலாம், இல்லை மங்கு வந்து அதிகமாக இருக்கலாம். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள், இன்னும் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுக்காய் பொடி, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா தேன் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நல்லா வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து நீங்கள் வெந்நீரில் வந்து வாஷ் பண்ணிட்டு வரலாம். இது வந்து வாரத்தில் வந்து ஒரு 2-3 முறை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது நேச்சுரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள், dark spots எல்லாமே வந்து மாறிடும். ஸ்ட்ரெஸ் அதிகமானாலும் முகத்தில் வந்து மங்கு வரும். ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ் அதிகமாகாமல் பாதுகாத்துக்கொள்ள யோகா, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங்கு, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது நீங்கள் மைண்டை வந்து மாற்றி யோசிச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து க்யூர் ஆகும். நன்றி.